எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த டிசம்பர் மாதம் பொதுவாகவே எல்லாருக்கும் நல்லவர்கள், கெட்டவர்கள், தீயவர்கள் அனைவருக்குமேவும் உலகம் முழுவதுமேவும் எல்லாருக்குமே இந்த டிசம்பர் மாதம் நல்லா இருக்க போகுது. நல்லா இருக்க போகுதுன்னா வருமானம் சிறப்பாக இருக்க போகுது. அதற்கான காரணங்களை ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுப்போம். இந்த டிசம்பர் மாதம் எல்லாருக்குமே நல்ல பணங்காசு வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், அல்லது நான் கையில் இருக்கிற காசெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு கடவுள் கொடுத்தாரு நான் மிஸ் பண்ணிட்டேன், இல்லை நான் கொஞ்சம் இன்கம் வந்துக்கிட்டு இருந்தது எனக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு, அல்லது என்கிட்ட இருந்த பைசா இருந்தது நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வந்து இன்வெஸ்ட் பண்ணேன், சரி அதில் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், கடன் கொடுத்தேன், அல்லது நம்பி ஏமாந்துட்டேன், சம்திங் இன்வெஸ்ட் பண்ணேன், ஷேர் மார்க்கெட்டு, கோல்டு மார்க்கெட்டு ஏதோ போட்டேன், லேண்டில் போட்டேன், வீடு விற்றேன், ஏதோ ஒரு காரணம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ தனத்தை இழந்தவர்களுக்கும் செல்வத்தை இழந்தவர்களுக்கும் அதோடு வருத்தப்படக்கூடியவர்களுக்கும் வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எப்பொழுதுமே ஒரு ஒரு ஜாதகத்தை நம்ம கையில் எடுக்கிறோம், அது ஆணோ பெண்ணோ, ஜாதகனோ ஜாதகியோ, உலகம் முழுவதும் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அது குழந்தையாக இருந்தாலும் வாலிபனாக இருந்தாலும் அல்லது வயோதிக பருவத்தில் இருந்தாலும், ஸோ மூணு ஸ்டேஜ். அந்த ஜாதகத்தில் கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் ஃபஸ்ட்டு திரிகோணம் தான் பார்க்கணும். கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் அவனை அப்படியே ஜாதகத்தை மூடி வச்சுட்டு கையில் கொடுத்தோம்டே, நீ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ ஜெயிச்சுட்டு முன்னுக்கு வந்துடுவடா, நல்லா இருப்படா, நீ போயிட்டு வாடான்னு அவனுக்கு பரிகாரமே தேவையில்லை. கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால். அதை போல இந்த டிசம்பர் மாதம் பணத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குருவுக்கு திரிகோணங்கள் வலுத்திருக்கின்றன.
உச்சம் பெற்ற குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற குரு பகவான். பணத்துக்கு அதிபதி அவர் தான். அவர் தான் ரிசர்வ் பேங்க்கு, அவர் தான் பிட்காயின், எல்லாம் அவர் தான். டாலர் அவர் தான். அப்போ என்னெல்லாம் பணம் உண்டோ, யூரோ உண்டோ, டாலர் உண்டோ, என்னெல்லாம் உண்டோ, ரிங்கிட் உண்டோ, ஸோ எல்லாமே குரு தான். அந்த குரு உச்சமடைந்திருக்கிறார். பன்னெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறார். அந்த குரு பகவானுக்கு ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் பகவான் அஞ்சாவது வீடு, அந்த வீட்டுக்குரிய அஞ்சாம் அதிபதி ஸ்தான பலம் பெற்று சொந்த வீட்டில் சூப்பராக உட்கார்ந்துருக்கிறார். அதிகாரத்திலே எங்கள் வாடா இருந்தால் வச்சுக்கப்போ, அதிகாரத்தோட கூப்பிட்டு கொடுப்பாரு, சத்தம் போட்டு கொடுப்பாரு, மைக்கில் சொல்லி கொடுப்பாரு. எந்த சந்தேகமும் அவனா யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நேர்மையான பணங்காசுகள் வந்து சேரும். அதிகாரம் மிக்கவராக ரெண்டாவது கோணம் சிறப்பாக இருக்குது. அதோட கூட மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இணைந்திருக்கிறார் பாருங்க. அப்போ செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி யோகம், குருவோடு சேரும்போது மங்கள மகாலட்சுமி யோகம். அந்த குருக்கு அடுத்தது ஒன்பதாம் இடம், இதுதான் ரொம்ப முக்கியம். அங்க சனி பகவான் இருக்கிறார். உடனே எல்லாரும் பயந்துருவோம், ஐயோ சனி இருக்காரா சாமி, நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு பாயிண்ட் சொன்னீங்க, கடக உச்சம் பெற்ற குரு ஓகே, ரெண்டாவது திரிகோணம் செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி ஓகே, ஆனால் மூணாவதாக ஒரு ஆள் சொல்கிறீங்களே அவர் தான் சார் கேட் பாஸு. இந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது கையில் இருந்தாருக்குன்னு செக் பண்ணி பிடுங்கி வச்சிட்டாருன்னு என்ன சார் பண்ணுவீங்க? கவலையே படாதீங்க, பிடுங்கி வைக்க மாட்டார். நான் சொல்லியிருக்கிறேன். குருவோடு தொடர்பு, யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஆமாப்பா நான் தான் கொடுத்துருக்கேன், நீ அவனை அமுச்சு விட்ரு. சார் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு சனி தொடர்பு இருந்தானா அவன் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவனாக இருப்பான். பலன் சொல்லுங்கள். குருவும் சனியும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு இருந்தானா ஆரம்பத்தில் அவன் ரொம்ப ஏழ்மையாக கஷ்டப்பட்டவன், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்திருப்பான். நாற்பது வயசுக்கு மேலே கொடி கட்டி பறப்பான். சனி குரு ஒரு கோடீஸ்வர யோகம். அப்போ பாருங்க அன்பு பக்தர்களே, இந்த டிசம்பர் மாதம் பணம் வரும் மாதமாக அமைகிறது. அப்போ இந்த டிசம்பர் மாதம் எந்த ராசிக்கெல்லாம் பணம் காசு வந்து சேரும், இல்லை யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் இந்த மங்கள மகாலட்சுமி யோகம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பணம் வரும் மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்போது. யாருக்கெல்லாம் இந்த பணங்காசு வரப்போகுது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்து விடலாம் பாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, இதுதான் கால நேரம்.
அற்புதமான மாதம் டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் துலாம் ராசிக்கு சிறப்பாகவே உள்ளது. குறிப்பாக தொழில் முன்னேற்றம், தொழில் இடமாற்றம், வேலை இடமாற்றம் அமையும். இதனால் வரையில் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான், ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ பத்தாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். பொதுவாக பத்தாம் இடத்துக்கு குரு வந்தாலே அங்கே தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும், தொழில் மாற்றங்கள் இருக்கும், கண்டிப்பாக இடமாற்றங்கள் உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, நாம் நிறைய துலாம் ராசி அன்பர்களை பார்த்துட்டோம். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள், வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடியவர்கள், அதே போல் வெளி மாநிலங்களில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஜாப் பண்ணக்கூடியவங்க, கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், துலாம் ராசி அன்பர்களே, பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் அமைகிறார். அந்த தொழில் ஸ்தானத்தை உங்கள் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்லா பூஸ்டப் பண்ணுறாரு, ஸ்ட்ராங்கப் பண்ணுறாரு. இன்கமை ஸ்டெடியாக ஸ்டாண்ட் பை இன்கமை கிரியேட் பண்ணுறாரு. அப்போ இது நாள் வரையில் எனக்கு பிஸ்னஸ் செட் ஆகலை, எனக்கு தொழிலே செட் ஆகலை சாமி, எனக்கு பிஸ்னஸே செட் ஆகலை சாமி, அல்லது எனக்கு பிஸ்னஸ் நல்லா போய்கிட்டு இருந்தது, வியாபாரம் நல்லா இருந்தது, பிஸ்னஸ் நல்லா இருந்தது, டிரான்சாக்ஷன் நல்லா இருந்தது, பட் இப்போது ரொம்ப ஒரு ரெண்டு வருஷமாக சரியில்லாமல் இருக்குது, மூணு வருஷமாக சரியில்லாமல் இருக்குது, அல்லது ஒரு ஒன் இயராக ரொம்ப ட்ரபுளில் இருக்குது, பதினெட்டு மாதமாக மெயினாக ஒரு ஒன்றரை வருஷமாக சரியில்லாமல் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் கம்ப்ளைண்ட் சொல்லக்கூடிய எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, அல்லது ஜாப் வேலையை வச்சுக்கோங்க. அப்போ நம்ம இப்படி மாற்றி சொல்லுவோம். கரெக்டாக ஒரு ஒன்றரை வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து படிப்படியாக படிப்படியாக எனக்கு அதுக்கு முன்னாடி தொழில் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. ஆனால் அதிலிருந்து எனக்கு இருபத்தி மூணு ஜூன்லேருந்தே கூட எனக்கு வந்து பிஸ்னஸ் வந்து படிப்படியாக படிப்படியாக நிறைய ஷேக்கிங் இருக்குது, ஒரு ஃபியர்னஸ் இருக்குது, ஒரு பயம் இருக்குது, அதில் நிறைய சறுக்கல்கள் இருக்குது. படிப்படியாக இதேனும் ஒரு பிரச்சனை இரு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே வருகின்றது. அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், நிறுவனமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். மெயினாக வேலை, தொழில், குடும்பம். அவ கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக ஏதேனும் பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நிச்சயமாக இடமாற்றம் உண்டு. குடும்ப மாற்றமாக இருக்கலாம். குடும்பம் ஒரு இடமாகவும் நீங்கள் இன்னொரு இடமாகவும் வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வெளிநாடு போகலாம், வெளி மாநிலங்கள் போகலாம், அல்லது வெளியூர் போகலாம், அல்லது வெளிநாடு போவதற்காக காத்திருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு கூட அந்த வெளிநாட்டு யோகம் அமையும். எது நடக்குதோ இல்லையோ எழுதி வச்சுக்கோங்க துலாம் ராசி அன்பர்களே, வெளியூர் மாற்றங்கள் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு. ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்களா, ஒரு கம்பெனி வச்சு நடத்துறீங்க, ஏதோ இந்த இடத்துலேருந்து ஒரு டேபிளையாவது எடுத்து மாற்றி போட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணி உட்காருவீங்க. அதாவது ஒரு மிஷினையாவது இடத்த எடுத்து சேஞ்ச் பண்ணுவீங்க, இடமாற்றம் பண்ணுவீங்க. அப்படி செய்வீர்களேயானால் அந்த உங்களுடைய பிஸ்னஸ்க்கான லைஃப் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னு அர்த்தம். தொழில் இன்னும் ஆயுள் பாவம் வளர்ச்சி அடைகிறதுன்னு அர்த்தம். அப்போ எந்தெந்த இப்போ பிஸ்னஸில் நீங்கள் இடமாற்றம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் இன்னும் லாங் டைம் வரப்போகுது, இன்னும் ஒரு இருபது வருஷம் நீங்கள் தொழில் செய்வீங்கன்னு சொல்லலாம். ஒரு வேலையில் ஒரு இடமாற்றம் வச்சு இன்னும் பத்து வருஷம் நீங்கள் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுவீங்கன்னு நம்ம சொல்லலாம். அப்போது டிரான்ஸ்ஃபர் வரு வருதுனாக்கா அது சுபத்துவத்தின் அடையாளம், மங்களத்தின் அடையாளம், நீடித்த வருமானத்தின் அடையாளம். இன்னும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் அந்த ஜாபுக்கு நீங்கள் போக போகிறீங்க, வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ துலாம் ராசி என்பர்களே, இடமாற்றம் உண்டு. தொழில் மாற்றமாக இருக்கலாம், வேலை மாற்றங்களாக இருக்கலாம், கம்பெனி சேஞ்ச் ஆகிறது. ஆனால் பேப்பர் போடுறது, கம்பெனி சேஞ்ச் ஆகிறது, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு முறை நீங்கள் கன்சல்டிங் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஒரு முறை உங்கள் ஜாதகம் பார்த்து அலசி ஆராய்ந்து இப்போ நாம் கம்பெனி விட்டு வெளியில் போகலாமா, போனால் நமக்கு பெட்டராக இருக்குமா அப்படிங்கிறத சிந்தித்து செயல்படுவீர்களே ஆனால் வெற்றி உங்களுடையதாக இருக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க போகுது. அது சினிமா துறையாக இருக்கலாம், சோசியல் சர்வீஸாக இருக்கலாம், அல்லது ஒரு கமிட்டி மெம்பர்ஸாக இருக்கலாம், அல்லது வந்து பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கலாம், கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், ஒரு அசோசியேஷனாக இருக்கலாம். பதவி உயர்வுகள் உண்டு. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் பதவியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு.
அப்போ சாமி எனக்கு இந்த வாட்டி இந்த போஸ்டிங் கிடைக்குமா, இந்த எனக்கு இந்த பதவி கிடைக்குமா, சிஇஓ கிடைக்குமா, அது மாதிரி ஒரு சேர்மேன், ஒரு எம்டி, ஒரு ஜிஎம், அது ப்ரைவேட் ஜாபோ, அது கவர்மெண்ட் ஜாபோ, அல்லது அரசியலோ கட்சியோ, அப்போ எந்த இடமா குடும்பமாக இருந்தாலும் சரிதான், பதவி உயர்வுகள் உண்டு, கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அப்போ பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சிறப்பான யோகத்தை தருகிறார், நல்ல வளர்ச்சியை தருகிறார், நன்மை நடக்கும், கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அப்போ இதுக்கு என்ன முக்கியம்? உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அதை கொண்டு தான் நம்ம எல்லாவற்றுக்கும் விடை சொல்ல முடியும், பரிகாரங்கள் சொல்ல முடியும். உங்களுக்கு விடை தெரியாத பல கேள்விகள், விடை தெரியாத பல கேள்விகள், அதாவது குலதெய்வமாக இருக்கலாம், பிதுர்தோஷங்களாக இருக்கலாம், இல்லை ரகசியங்களாக இருக்கலாம், அல்லது காரிய தடைகளாக இருக்கலாம், நடந்துகிட்டே வரக்கூடிய விஷயம் திடீர்னு நின்று போயிடலாம். அப்போ திடீர்னு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகளாக இருக்கலாம். இதெல்லாம் பிரசன்ன மார்க்கம் அல்லது ஜோதிடம் அல்லது ஒரு நல்ல பரிகாரங்கள். இது மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்லது செய்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதே போல் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, கைராசியான முறையில் உங்களுக்கு ஜோதிடமாகட்டும், நல்ல வாக்கு பலிதம், நிச்சயமான பரிகார ஹோமங்கள், அதே போல் பொருத்தங்கள், திருமண வைபவங்கள், ஹோமங்கள், ஆலய பூஜைகள், கும்பாபிஷேகத்திலிருந்து எல்லா விதமான ஹோமங்கள் வரையிலும் மிக சிறப்பான முறையில் கைராசியான முறையில் வாஸ்து வாஸ்து கன்சல்டிங்காக இருக்கலாம், அல்லது வாஸ்து பூஜைகளாக இருக்கலாம், வாஸ்து தோஷங்கள், மெயினாக இடதோஷம், நான் எல்லா பதிவிலையும் அதை சொல்வது உண்டு. இடதோஷம், இடதோஷ நிவர்த்திகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த இடதோஷ நிவர்த்திக்கான உண்மையான இடதோஷ நிவர்த்தினா என்ன, அதுதான் முக்கியம். உண்மையான இடதோஷ நிவர்த்தி, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல பதில் சொல்லப்படும். கைராசியான முறையில் எல்லா பூஜைகளும் உங்களுக்கு செய்து தரப்படும். ஸோ தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.